என் செல்ல குழந்தையே, அமாவாசையின் விடியலில் இந்த வராகி உன் கண்ணில் பட்டு என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்டு விட்டாயானால் சர்வ நிச்சயமாக கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்திற்குள்ளாக நீ விரும்பிய விஷயம் ஒன்று உன்னை வந்து சேரும். இந்த வராகி உனக்கு கொடுத்த வாக்கு பலித்து விட்டது. இந்த தாயானவள் எந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்று உறுதி வாக்கினை கொடுத்தேனோ அது இன்று உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். எந்த விஷயமாக இருந்தாலுமே அந்த விஷயம் ஒருவருக்கு நடக்க வேண்டும் என்றால் அதற்கான சரியான நேரமும் காலமும் கைகூடி வர வேண்டும் அல்லவா? அப்படித்தான் இன்று உனக்கான நல்ல நேரம் கைகூடி வந்திருக்கின்றது. என் குழந்தையே, இந்த நேரத்தை உனக்கு சாதகமாக்க வேண்டியது உன்னுடைய கடமை. உனக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை சரியான நேரத்தில் நான் உனக்கு கொடுத்து விடுகின்றேன். அதை உன் வசமாக்குவதும் அல்லது வேண்டாம் என்று விட்டு விடுவதும் உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. என் குழந்தையே, தனியாக பறக்கக்கூடிய பறவைக்கு என்றுமே வலிமை அதிகம்தான். தனியாக விடப்படும் பொழுதுதான் உன் பலம் உனக்கு தெரியும் அல்லவா? அதனால் நீ தனித்து எடுக்கின்ற முடிவுகள், உன்னுடைய மனசாட்சியின்படி கேட்டு நீ நடந்து கொள்கின்ற ஒவ்வொரு விஷயங்கள் என்று இவை எல்லாமும் எப்பொழுதுமே உனக்கு நல்ல முடிவுகளை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, சில நிராகரிப்புகள் நம்மை யாரென்று உணர வைக்கிறது. சில நிராகரிப்புகள் நாம் எப்படி இருந்திருக்க வேண்டும் என்று நமக்கு கற்றுத் தருகின்றது. அதனால் ஒருவர் நம்மை நிராகரித்து விட்டாரே என்று சொல்லி ஒருபோதும் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. எல்லாவற்றிற்கு பின்னாலுமே இந்த வாழ்க்கை ஏதாவது ஒரு விஷயத்தை உனக்கு கற்றுக் கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதும் பெரும் கோபம் வந்தாலும் சரி, மிகப்பெரிய துன்பங்கள் உன்னை ஆட்டி படைத்தாலும் சரி, எப்பொழுதும் நீ கோபத்தின் வார்த்தைகளை மட்டும் விட்டுவிடக்கூடாது. எப்பொழுதுமே யாரிடம் பேசுகிறோம், என்ன பேசுகிறோம், நாம் பேசுகின்ற வார்த்தைகள் சரிதானா, நாம் சொல்கின்ற இந்த வார்த்தைகளினால் இவர்களின் மனதிற்குள் என்ன பாதிப்புகள் ஏற்படும் என்பதை கவனமாக நினைவில் வைத்துக்கொண்டு அதன் பிறகுதான் எந்த ஒரு காரியத்தையும் பேசத் தொடங்க வேண்டும்.
நமக்கு வாய் இருக்கிறது என்பதற்காக நாம் எதையும் பேசிவிட்டு எதிரில் இருப்பவரும் நாம் நினைப்பது போல நினைப்பார்கள் என்று நீ எண்ணுவது தவறு. நாம் அன்பில்தானே பேசினோம் என்று நீ எளிதாகச் சொல்லிவிடலாம். ஆனால் அவர்களின் மனது படுகின்ற பாடு என்னவென்பதனை உன்னால் ஒரு பொழுதும் புரிந்து கொள்ள முடியாது. இதனால் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ இருக்க வேண்டும். நான் உனக்காக என்னவெல்லாம் கொடுக்கிறேன், எதையெல்லாம் நடத்துகிறேன் என்பதனை தெரிந்து கொண்டு எந்த நொடியிலும் நீ நீயாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதை முதலில் உறுதிப்படுத்து. என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயத்தையும் நாம் நல்லபடியாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆரம்பத்தில் சில தவறுகள்தான் சிலரை நல்வழிக்கு அழைத்துச் செல்லும். நாம் தெரியாமல் செய்கின்ற தவறுகள் எல்லாம் நம்மை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே செலவுக்கு போக மீதியை சேமிக்காதே. சேமிப்பு என்று ஒரு விஷயத்தை நீ செய்துவிட்டு அதன் பிறகு செலவுகளை செய்ய தொடங்கு. இதுவெல்லாம் யாருக்கு புரிகின்றதோ, யாருக்கு தெரிகின்றதோ, வாழ்க்கையின் மீது யாருக்கெல்லாம் மிகுந்த அக்கறை இருக்கின்றதோ அவர்கள் எல்லோருமே தான் நினைத்ததையெல்லாம் சாதித்து விடுவார்கள். அமாவாசை நாளில் உன்னுடைய முன்னோர்களின் ஆசிகளை எல்லாம் நிறைவாக பெற்றுக்கொண்டு அவர்களினுடைய அன்பினால் நீ அடைய வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக அடைய வேண்டும். எந்த நேரத்தில் யாரிடம் என்ன கேட்டால் அது நமக்கு நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு சாமர்த்தியமாக யார் செயல்படுகின்றார்களோ அவர்களின் வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, உன்னை நன்றாக புரிந்தவர்களுக்கு நீ நல்ல புத்தகமாக இருந்தால் போதும். உன்னை யாருக்கு புரியவில்லையோ அவர்களுக்கு நீ புதிராகவே இருந்துவிட்டு செல். யாரிடமும் உன்னை நிரூபிக்க போராடாதே. நீ சரியாகத்தான் இருக்கிறாய், சரியாகத்தான் அத்தனையையும் செய்கிறாய் என்பது போதும். நிச்சயமாக என் குழந்தை, உன் வாழ்க்கையில் யாருக்கும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியம் ஒரு பொழுதும் இல்லை. உன்னுடைய செயல்கள் ஒரு நாள் நிச்சயமாக அவர்களை தலைகுனிய வைக்கும். நாம் எத்தனை பெரிய தவறை செய்துவிட்டோம் என்று அவர்களை நிச்சயமாக இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் வருத்தப்பட வைக்கும். அவரவர் திறமை அவரவர்களுக்குள், அவரவர் திறமை அவரவர் வாழ்க்கையில் அவர்களின் கைகளில் நிச்சயமாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, உன்னுடைய இலக்கு என்னவென்று தெரிந்துவிட்ட பிறகு அதனை அடைவதற்கு நீ நிச்சயமாக இரண்டு செயல்களை செய்ய வேண்டும். அதில் முதலாவது உன்னுடைய இலக்கை அடைவதற்கான முயற்சி, அந்த இலக்கை பெறுவதற்கான பயிற்சி என்று இந்த இரண்டும் ஒருவருக்குள் இருந்துவிட்டால் அவர்கள் எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை மறந்து விடாதே. இந்த வராகி வாக்கு உன் வாழ்க்கையில் பலித்து விட்டது என்றால் அது என்ன மாயாஜால வித்தையா? நிச்சயமாக கிடையாது. உன்னுடைய முயற்சிக்கும் நீ எடுத்த பயிற்சிக்குமான வெற்றி உனக்கு கிடைக்கப் போகிறது. என் குழந்தையே, தன் மானத்தை இழந்துதான் எதையும் அடைய வேண்டும் என்கின்ற நிலை உனக்கு வருகிறது என்றால் அப்படி ஒரு விஷயத்தை ஒரு பொழுதும் நீ பெற்றுக்கொள்ள நினைக்காதே. யார் எந்த இடத்தில் உன்னை வைக்கிறார்களோ நீயும் அதே இடத்தில் அவர்களை வைத்துவிட வேண்டும். உறவுகள் முக்கியம்தான், ஆனால் அதை விட தன்மானம் முக்கியம் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொள். நம்பிக்கை கொண்டவனுக்கு பிரச்சனையில் இருக்கும் வாய்ப்பு தான் தெரியும். நம்பிக்கை இல்லாதவனுக்கு வாய்ப்பில் இருக்கின்ற பிரச்சனை தான் தெரியும். அதனால் எதை எப்படி நாம் எதிர்கொள்ள வேண்டும், எந்த விஷயத்தை நாம் எப்படி உணர வேண்டும் என்பது எல்லாம் உன் கைகளில் தான் இருக்கின்றது. உன்னுடைய திறமை, எதையும் எதிர்கொள்ளக்கூடிய பக்குவம் என்று இவை எல்லாமுமே நீ வேண்டி விரும்பி நின்ற உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நாம் ஆசைப்பட்ட விஷயங்களை அடைந்து விட வேண்டும் என்று நினைப்பதை விட இதுவெல்லாம் நமக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ நம்ப தொடங்கு. சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை நீ ஆசைப்பட்ட விஷயத்தை உனக்கு கொடுக்கும். இன்று என் வாக்கினை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்திற்குள்ளாக நான் உனக்கு கொடுத்த வாக்குறுதி ஒன்று பலிக்கப் போகின்றது. நான் என்று சொன்ன வாக்குறுதி என்றெல்லாம் தேடித் திரியாமல் என்ன கேட்டாயோ, இந்த வராகியிடம் எந்த விஷயத்தை நிறைவேற்றச் சொல்லி கேட்டாயோ அந்த விஷயம்தான் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எதிர்பாராத பல விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நடக்கும் பொழுது இதையெல்லாம் எண்ணிக்கொண்டு என் குழந்தை இந்த வாழ்க்கையில் தனக்கான நன்மைகளை எல்லாம் நீ ஒரு சேர உறுதியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். நான் என்னவாக உன் வாழ்க்கையை எப்பொழுது மாற்றுவேன் என்பதை உன்னால் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் நீ எடுத்து வைத்த ஒவ்வொரு அடிக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய பலன்களை மிகப்பெரிய நம்பிக்கையாக ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நொடியிலும் மாற்றங்களை உன்னால் உணர முடியும். எந்த நொடியிலும் திருப்பங்களை உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். எந்த நேரத்தில் என்ன நடந்து அது உன்னை காயப்படுத்தியதோ அதுவெல்லாம் உன்னை விட்டு தானாகவே விலகி ஓடும். உன்னுடைய நல்ல மனதிற்கு எந்த ஒரு தீய விஷயங்களும் உன் அருகில் நீண்ட நேரமாக நிற்க முடியாது. அத்தனை தீமைகளும் உன்னை விட்டு விலகி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று புரிந்து நீ சந்தோஷமாக இருக்கும் பட்சத்தில் இனிமேல் உனக்கு கவலைகளே இல்லை என்கின்ற ஒரு நிலை உருவாகும். இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களே இல்லை என்கின்ற நிலை நிச்சயமாக உருவாகும். அனைத்தையும் நாம் நாமாக இந்த வாழ்க்கையில் மீட்டெடுக்க வந்திருக்கிறோம் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் நமக்கு கிடைக்கவில்லை என்றவுடன் மனமுடைந்து போவதை நிறுத்திவிட்டு ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் தெய்வம் நமக்கு இதனை கொடுக்காமல் செய்திருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள தொடங்கு. உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களுக்கும் முடிவுகள் கிடைத்துவிடும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கை மிகப்பெரிய முற்றுப்புள்ளியை நிச்சயமாக வைத்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. இந்த வராகி நான் நினைத்துவிட்டால் உன் வாழ்க்கையை ஒட்டு மொத்தமாக ஒரே நேரத்தில் மாற்றி கொடுக்க முடியும். ஆனால் உனக்கு கிடைக்கின்ற அனுபவங்களும் இந்த வாழ்க்கையை பற்றி நீ தெரிந்து கொள்கின்ற விஷயங்களும் தான் மேலும் மேலும் உன்னை வலிமைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை அங்கே உறுதி செய்யும் என்பதனை நீ புரிந்து கொள். நல்லதொரு திருப்பத்தை உணர்ந்து விட்ட பிறகு இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். எந்த நொடியிலும் நாம் இந்த வாழ்க்கையை விட்டுவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் நாம் எதையும் தவிர்த்து விடக்கூடாது. ஆனால் நமக்கென என்னவெல்லாம் கிடைக்கின்றதோ, எந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கென இந்த வாழ்க்கையை மாற்றி கொடுக்கின்றதோ அதுவெல்லாம் உன் வசமாக நீ வைத்திருக்கும் பொழுது எந்த நொடியிலும் அதை நீ இழந்துவிட தயாராக இல்லை எனும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நீ எதிர்பார்த்த ஒவ்வொரு விஷயங்களையும் நிச்சயமாக கற்றுக் கொடுக்கும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை பற்றியெல்லாம் சிந்தித்து கொண்டிருக்காமல் என்ன நடந்தாலும் அதை நாம் உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீ எண்ணு. உன்னால் எதையும் கடந்துவிட முடியும். உன்னால் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் தாண்டிவிட முடியும். நீ நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை ஒரு சேர கொடுக்கும். நீ நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக உன் வீட்டு வாசலிலேயே கொண்டு வந்து உனக்கான பேரதிசயமாக நிறுத்திவிடும். நம்பிக்கை கொண்ட பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததை எப்பொழுதுமே சாதித்து விடுவார்கள். நம்பிக்கை கொண்ட பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் தான் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நிறைவேற்றி விடுவார்கள். நல்ல நேரம் உனக்கு வந்து விட்டது. இந்த வாழ்க்கையும் உனக்கான மாற்றத்தை கொடுத்து விட்டது. இனிமேல் என்ன நடக்கப் போகிறது என்பது உன்னுடைய உணர்வுகளை பொறுத்ததாக இருக்கும். இந்த வராகி உனக்கு ஏற்கனவே சொன்ன வாக்கு பலித்து விட்டது. உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உனக்கு நடக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். அப்படி நீ ஆசைப்பட்டது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பெருமகிழ்ச்சி உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். என் வாக்கு பலிக்கிறதோ இல்லையோ, உன் விருப்பங்கள் நிறைவேறப் போகிறது என்றுதான் அர்த்தம். என் குழந்தையே, அமாவாசை நாளில் நம் இல்லத்தில் சில நல்ல விஷயங்களை நம்மால் நடத்த முடியும். நம்முடைய முன்னோர்களின் வருகை உன் வாழ்க்கையை நிச்சயமாக தலைகீழாக புரட்டி போடும். இனிமேல் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கை நம் வசமாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தட்டும். உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் ஒவ்வொன்றும் சர்வ நிச்சயமாக உன்னை பேரதிசயத்திற்குள் கொண்டு சேர்க்கட்டும். நல்ல நேரத்தை யார் உனக்கு தொடங்கி வைக்கிறார்களோ இல்லையோ, இந்த வராகி நான் இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் உனக்கு ஒவ்வொரு நொடியுமே நல்ல நேரம்தான் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுதும் முகத்தில் புன்னகையோடு இரு. நீ விரும்பியது எல்லாம் உனக்கு நிச்சயமாக நடக்கும். உன்னை பார்த்தால் மற்றவர்களுக்கும் நல்லது நடக்கும் என்ற எண்ணம் வர வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.